நம்ம சேலம் அயோத்தியாப்பட்டினம் ராமர் அருளுடன் இன்று பயணம். இந்த ராமர் கோயிலில் இருந்துங்க சர்க்கார் நாட்டாமங்கலம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம இடம் அமைஞ்சிருக்குங்க. ஐம்பத்தி ஆறு சென்ட்டுங்க. ஒரு சதுரடி நானூறுரூவா கணக்கில் கொடுத்துர்லாங்க. ஐம்பத்தி ஆறு சென்டு ஒரு சதுரடி நானூறுரூவா பேஸில் கொடுத்துர்லாங்க. மீடியேட்டராக இருக்கிறவங்களுக்கு கமிஷன் உண்டுங்க. மீடியேட்டராக இருக்கிறவங்களுக்கு கமிஷன் உண்டுங்க. அல்லது பார்ட்டியாக இருக்கிறவங்களுக்கு வாங்க, உட்காருங்க, பேசி பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்க, கிழக்குங்க ரோடுங்க. இது ஐம்பத்தி ஆறு சென்ட்டுங்க. பக்கத்துலேயே கரண்ட் கம்பம் இருக்குங்க, லைன் எடுத்துக்கலாங்க. இது பூரா ஐம்பத்தி ஆறு சென்ட்டுங்க. கிழக்கு முகங்க. இருபத்தி மூணாயிரம் சதுரடி வருங்க. நல்ல சொத்துங்க, நல்ல இயற்கையான பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் உண்டுங்க. ஃபார்ம் ஹவுஸ்க்கு நல்லா இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் அமைச்சா அற்புதமாக இருக்குங்க இந்த இடம். வாங்க, மீடியேட்டராக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு என்ன கமிஷனோ அதை வாங்கிக்கலாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். பார்ட்டியாக இருந்தால் வாங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், மீடியேட்டருக்கு வரவேற்புகள் உண்டு, மீடியேட்டர்களுக்கு முன் உரிமை உண்டு.